ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா திருப்பூர் சடையப்பன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இதான் கோயிலோட வெளியே என்ட்ரன்ஸு. பார்த்துக்கோங்க, சடையப்பன் சாமி திருக்கோயில்னு வெளியே அந்த போர்டில் பேர்லாம் போட்டு வச்சுருந்தாங்களா. எதனால் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோன்னா, பாப்பாவும் வினோதாவுக்கும் நைட் ஆனால் காய்ச்சல் விட்டு விட்டு வருதுன்னு வந்தோங்க. இந்த கோயிலில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, பயந்த கோளாறுக்கு வந்து இந்த கோயிலில் வேப்பலையும் தடி அடி வச்சாங்கன்னா சரியாயின்றது ஒரு ஐதீகம். இங்கே பாருங்க, வேப்பலை நம்ம மேலே அடித்து ஒரு தடி வச்சுருப்பாங்க. அது நம்ம தலையில் வச்சா இந்த கோயிலுக்கு வந்தால் இந்த பயந்த கோளாறு, காற்று சட்டை, வேறு எதாக இருந்தாலும் சரியாயிருன்னு சொல்லுவாங்க. மெயினாக இந்த கோயிலுக்கு சின்ன பிள்ளைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் முடிக்கயிறு தருவாங்க. முடிக்கயிறு வந்து வெறும் ரெண்டாயிரரூவா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முடிக்கயிறு வந்து பத்து ரூபாய்க்கு நாலு தருவாங்க. அப்புறம் தாயத்தும் கேட்டிங்கன்னா தாயத்தும் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேப்பிலை அடிக்கிற நாள் எந்த நாளுன்னு கேட்டிங்கன்னா வியாழன், அப்புறம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் அமாவாசை பௌர்ணமினா அடிப்பாங்க. மற்ற நாட்கள்லாம் வந்து சாமி மட்டும் கும்பிட்டுக்கலாம். நீங்கள் பயந்த கோளாறுக்கு வந்து இது மாதிரி வேப்பிலை அடிக்கணுன்னா நான் சொன்ன இந்த டேட்டில் மட்டும் வந்தால் அடிப்பாங்க. இங்கே வருங்க கோயிலோட பேக் சைடு. நாங்கள் வந்திருக்கையில மழைலாம் பெஞ்சிருந்துச்சுங்க. செவுத்தை பிடிச்சிக்கிட்டு தான் பாப்பாவை தூக்கிட்டு வினோதா போணுச்சு. இங்கே பாருங்க, ஒரே ஈரம், பார்த்து தான் போகணும், இல்லைன்னா நம்ம வலிக்கு இருந்துரும். ஒரு வழியாக நாங்கள் பாப்பாவுக்கு முடிக்கயிறு வேப்பிலை எல்லாமே அடிச்சுட்டு வெளியே வந்துட்டு பாப்பாவுக்கு ஏதாச்சும் பொம்மை வாங்கினா வாங்கிட்டு போகலான்ட்டு வெளியே இருந்தோம்.
பாப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இது மாதிரி பயந்த கோளாறு உள்ளவங்களுக்குலாம். Bye friends.